வெரி பவர்ஃபுல் டேஞ்சரஸ் மருதமணி coming. Claps and audience dangerous man. இன்று மருதமணி அண்ட் ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேரும் என்ன பண்ணி தொலைக்க போறாங்களோ தெரியலையே. மருதமணி வெரி பவர்ஃபுல் மேன். Oh my God.
எதுல இருந்து எப்படி கனெக்ஷன் கொடுக்குறாரு பத்தியலா?
உண்டைக்கு இந்த பலகாயை தூக்கி சமக்க முடியல. உன்னை யாரா அதை தூக்கிட்டு வச்சோன்னா போடா.
நீ வாடா.
ஏங்க இது இந்த பல்லாங்குழி ஆடுவோமே அந்த கட்டை தானே?
பல்லாங்குழி ஆடவாடி.
யாரடா வாடி என்ன கொன்றியா உன்னைய பிச்சு புடிய போடி வாடின்னு சொன்னினா.
ஏய் பாட்டுல அப்படி இருக்கு.
ஏய் கிழட்டு பையில யார பார்த்து போடி வாடி?
ஆறு கலட்டு போய நரைக்க நரைக்கத்தை விறக்கி பண்றீங்க.
மண்டையெல்லாம் நரைச்சு போச்சு. ஆமா விரைச்சிட்டாலும் இந்த பொம்பளை புள்ள போடுற பாவடையெல்லாம் போட்டு வந்து நிக்குது பாரு. சரி
கட்டே வைக்கிறியா? ஒரு அறையில் உன்னை கொல்லவா?
கட்டையில ஏத்தவான்னு
கட்டைய வைக்கவா?
அது வாய் இதை பத்தியெல்லாம். ஏ இல்ல இல்ல வேணாம், அவங்களாவே. ஐயோ ஐயோ மாமா மாமா அநியாயமா ஒரு கொலை கேஸ் விழுந்து போயிரு, வேண்டாம் மாமா.
அவன் மூஞ்சிய பாருவேன், நட்டுவாக்களை கொடுக்கு மாதிரியே.
சே அது கூட அழகா இருக்கும்.
நட்டு வாக்காளிக்கு கொடுத்துருக்கோம்.
சாத்தி. ஐயோ தலைவனுக்கு கோவம் வந்துருச்சே. தலைவா குருமசாமி
ஆமா ஆமா, கோவம் வந்து என்ன பண்ணுவாரு? ஒண்ணுக்கு இருப்பாரு.
வாடா வாடா.
ஓடும்.
ஏ என் மாமனு சண்டைக்கு இழுத்தா உன்னை பிச்சு போடுவே பாத்துக்க.
அவனை தண்டைக்கு இழுப்பேன், உன்னைய இழுப்பேன்.
எதுக்கு இழுப்ப? எதுக்கு இழுப்ப? எதுக்கு இழுப்ப?
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
என்ன சொல்றியா?
உன்னைய சொல்றேன், அப்படியே சொல்றேன். அவன் உன்னைய ஒரு நாளைக்கு அவன் சொல்றேன், நீ துணி வாங்கிக்கும் போது உன்னைய துவங்க அவன் சொல்றேன், அப்படி சொல்றேன்.
அது அப்படியே என்ன சொன்னியா? ஏய் என்னையா சொன்ன என்னை பத்தி?
என்ன
செவத்தவன் போய் சொல்ல மாட்டான். என்ன சொன்ன என்னை பத்தி?
அவன் சொல்றேன், எத்தனை பொம்பளைய நான் பார்த்துருக்கேன்
என்ன சொன்ன?
இல்லை, எத்தனை பொம்பளைய பார்த்துருக்கேன்.
என்ன சொன்ன? இங்க வா.
அவன் காரில் வரும்போது என் சீட்டுக்கு மேலே கால் வச்சேன். காலை ஏறான்னு சொன்னேன். அப்போ ஜெயபிரியா ஒரு நாளைக்கு அவன் சொல்றேன், அப்படி சொல்றேன்.
அண்ணே கவட்டைக்கு அடியில தொங்குதுனே.
என்ன சொன்ன? இங்க வா. மணியை கட்டி எதுல விட்டுட்டு வந்திருக்க பாரு முகர கட்ட.
மணியை கட்டி குஞ்சம் விட முடியா?
அவன் சொல்றேன், அவன் சொல்றேன், நீ மூடு.
நீ பொத்து.
நீ தொற.
என்னையா சொன்ன என்னை பத்தி? ஏய் வண்டியில வரும்போது என்னை பத்தி என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஒன்னு சொன்ன,
அதான் என்ன சொன்ன?
அவன்
ஒன்னு சொன்ன.
சொல்றேன் ஜெயா, உன்னைய அவன் அப்படியே அவன் சொல்றேன், அதே சொல்றேன், அவன் சொல்றேன்,
அப்படியே என்னையா சொன்ன?
ஏ அப்படியே என்ன சொன்ன?
என்னை பத்தி என்னையா சொன்ன? ஏய் உன்னை பிச்சு முடிய பாத்துக்க.
அதே
என்னையா சொன்ன? ஐயோ என்னைய கொல்றாங்களே ரெண்டு பேரும் சேர்ந்து.
நான் என்னமா சொன்னது?
உங்களோட சேர்ந்து நான் பைத்தியம் ஆயிரம். என்னையா சொல்லி தொலைச்ச?
நான் என்ன சொன்னேன்?
இப்ப தானே சொன்னாரு, நீ என்னமோ சொன்னியாமல.
அவன் சொன்னா அவனை போய்
ஏய் ஏய்,
அண்ணே அண்ணே என்னமோ சொல்ல வருதுண்ணே.
அண்ணே மைத்த புடுங்க வருது.
எங்க
இவனுக்கு பூரா மாத்தியாரே அந்த உளுந்த விட மாட்டேன்.
ஏ முட்டை போண்டா, நீ தான் எல்லாம் சொல்லி கொடுத்தியா?
அவனுக்கு கடல் உள் வாங்கிருச்சுன்னு தான் அப்படியே எழுத்துக்கிட்டே வாங்கி இந்த பாரு பத்தியா எங்கே அனத்தையான் பாரு. ஓ ஏடிஎம்ல காடை விட பார்க்குறேன்.
என்ன காடு?
அவன் அதான் அவன் கிழவன் கிடையாது,
ஏங்க அந்த கிழவெல்லாம் கூட்டிட்டு திரியுறீங்க? ஆ, மண்டையெல்லாம் நரைச்சு போயிருக்கு.
நரம்பு.
உழவன் பெரிய உழவன்
இங்கே பப்புனாக நடத்தி கொண்டிருக்க அன்பு அண்ணன் மருதங்குடி. ஏய் இந்த அணத்தரெல்லாம் வச்சுக்கிறத சொடக்குன்னு ஒடிச்சு புரிய மாதிரி. ஏய் இருப்பா, ஏய் வா வா வாங்க ப்ரோ. சம்பளம் வேணுமா வேணாமா?
பெரிய தார போய் மோரத்தை வாங்கி தர்ற போடா.
அங்கே போயிட்டு வருவேன் முண்டை, இருட்டுக்குள்ளே பயப்படுவேன். கண்ணு தெரியாமல் விழுந்து தொலைச்சிடாத. இந்நேரத்தில் 108 வர சொல்ல முடியாது. இங்கே வாடா,
108க்கு ஃபோன் பண்ண கூட டவர் இல்லையா?
நாங்கள் தான்டா தட்டணும்.
நான் தட்டக்கூடாதா?
போனு தான் இருக்கு, டவர் இல்லை.
ஏய் யாருப்பா போட்டது? ஏய்
ரெண்டு பேர் போட்டிருக்கா, யாரு போட்டதுன்னு கேக்குற?
மதியழகன் ராஜ்குமார் அப்படி சொல்லிட்டு போங்க. எதுக்கு எனக்கு துண்டை போட்டீங்க?
வாட வருதேன்.
அந்த துண்டை கழட்டி அவர் கையிலே கொடுத்துருங்க.
மதியழகன் ராஜ்குமார் அவர்கள் எனக்கு பொன்னாடி. எப்பா கிராமத்துல இருந்து போடலையா?
ஏய் இப்பவே ரெண்டு துண்டு கிடக்கு, உனக்கு ரெண்டு துண்டு போதாதா?
ஓகே ப்ரோ, எப்படி சொன்னீங்க அதெல்லாம் அப்படியே.
என்னது?
கிராமத்துல இருந்து ஒன்று போடணும்.
ஏமே அந்த துண்டை எடுத்துட்டு பேசு.
எந்த துண்டை?
அந்த துண்டை. ஐயோ,
அப்படி அடிச்சு விடுறா. தப்பு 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 தப்புன்னு அடிச்சு விடுவேன்.
தலைவா நாள் எங்க இருந்த தலைவா?
உன்னை மண்டே பொழந்து
ஐயோ தலைவா,
ஓ my God, 4 கண்ட பவுண்டு மார்க் கன்றி அவன் குருடாங்க.
அதுல என்ன
அது என்ன ஊர் எல்லையில போய் செஞ்சுட்டு போற?
என்ன செய்ய போறீங்க? என்னமோ சொல்றாங்க.
நன்றி சொல்லு.
எங்கே செல்லும் இந்த வாயிலே மிதிப்பே.
நீ ஒரு அடி அடிச்ச இல்ல, 3 வாரம் நிக்கணும். நீ ஒரு அடி அடிச்ச இல்ல, இந்த பிள்ளை ஒரு அடி அடிச்சு.
எனக்கு என்ன கிறகமா? முகரே பார் முகரே, நீ மூடு.
உங்க நல்லதுக்கு தானே சொல்றேன். அவன் சொன்னது அவன் அவன் சொல்றேன்.
அவன் சொல்றான்ல, அதான் என்ன சொல்றான்னு சொல்ல மாட்டேங்கிறா.
உங்களை ஒரு அடி அடிக்க சொன்னால அவன் அவன் அதைத்தான் சொல்றேன்.
என்ன அடிக்க சொன்னியா? இந்த ஒரு நெருப்பை வச்சு வாட்டி போடுவேன் பாத்துக்க.
ஏய் என்ன
அங்கிள் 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 அங்கிள்,
அங்கிளா?
அத்தி எச்சி தெரிக்குதடா.
தாத்தான்னு கூப்பிடுங்க, அங்கிள் சொல்லாதீங்க.
உரான ஊருக்குள்ளே
உன்னை போல யாரும் இல்ல.
துண்டு ஓட்டவளுக்கு இன்னும் நன்றியே சொல்லலடா.
உன்னை துக்கு துக்குன்னு பொழந்து வருவேன்.
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய
100 ரூபாய்க்கு எப்படி ஓடுறேன் பாருவேன்.
ஓரை ஞானம் ஆரம்.
இந்த நீ கூட படி.
இல்ல நீயே படி. உனக்கு
மதியழகன் ராஜ்குமார் அவர்களுக்கும். என்னடா
என்னது சரி ஜெயாரு படிக்க தெரியல. என்ன பேரு?
ஏய், அது துண்டு ஓட்டவங்க தம்பியவங்க. பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய மதியழகன் ராஜ்குமார் அவர்களுக்கும் எனக்கு சிறுகுடை.
பேர படியா. சிறு உடை இல்ல.
என்னடா சிறு குடல் புண்ணா?
சிறுகுடி
சிறுகுடிடா.
ஏ திருகுடல்ரா எழுதுகிறா.
அட கண்ணு தெரியாத கபோதி சிறு குடின்னு போட்டிருக்கிறதுல.
நீசு
சிறுகுடி நீஸ்
ஆமா நீர் வருது.
நியாஸ் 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 நியாஸ்.
நியாஸ்ரா.
100 ரூபாய் கொடுத்து 2-3 அடி அடிச்சு.
என்னவா இருக்கும்?
நியாஸ் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
எதுக்கு? ஏய் ஏய் ஏய், பப்ளிக் பிளேஸ்ல நின்னு சட்டியை காமி.
வாவ்,
ஏய் இருடா, இன்னும் பேப்பர் இருக்கு.
மாமா உள்ள சாக்கு பையெல்லாம் இருக்கு மாமா.
சட்டி கொள்ள முண்டை
சட்டி ஆத்தாடி, சும்மாவே படிக்க தெரியாது.
மங்காளம்பட்டி மங்காளம்பட்டி
மங்களம்.
மங்கள
அதுக்கு தானே உன்னை தூக்கி போட்டு பொழக்கிறேன். ஒண்டா நான் படிச்சு சொல்றேன்.
ஐயோ மண்டையில இருந்ததை காணோம்.
மங்களப்பட்டி சுரேஷ் பாலு சின் கற்பு
சின்ன கருப்பு
மோகனராஜா கல்யாணி குணா சார்பாக.
மோகனரா.
என்னடா அது சார்பாக வேற ஒண்ணும் இல்லை.
ரூபாய் 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
ஏய் பின்னாடி எழுதிருக்கிறத படி.
அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி. நன்றி எழுந்த வணக்கம். என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பிகள் MK ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
என்னது?
வணக்கம்.
ஏய் கண்ணை குத்திவிடாத நீ படுக்கு. அடுத்த லிகிதம் வந்திருக்கு. எழுதி கொடுக்கறத சின்ன மக்கா எழுதி கொடு.
காலத்தால் அழியாத காவியம் என்று சிவமையம்.
சிவமயமாக
போந்தா கோழி அரைச்சு விடுறேன். குருப்ஸ்
கொலுசு கடை ஓரத்திலே
ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்ன
சிங் சக் சிங் சக் சிங் சக் சிங்.
சிஞ்சா சிஞ்சா.
உள்ளவா உன்னை என்ன பண்றேன் மட்டும் பாடுறா. சம்பளத்துல 800 ரூபா பிடிச்சிக்கிறோம்டா.
ஆத்தாடி
அத்தி தொடைய முடிச்சு விட்டாங்க. காலத்தால் அழியாத.
காலத்தை வென்றவள்.
எப்படி அதெல்லாம் உன் வீட்டில் வச்சுக்கணும். உன் சிமுண்டு மூடிய அத்தையே வருவேன். என்ன அவன் கூட சேர்ந்துட்டு என்னடா நகைச்சுவை பண்றிய?
ஏன் சிண்டு முடியாது? எனக்கு 2 மூணு தர்றியா?
இருக்கிறது 2-3 தான்டா. சிவமயம் ஆடியோஸ் பழனிப்பட்டி எங்கள் பாடல் முத்துக்கு முத்தாக பாடும்படி கேட்டுக்கிறார்கள். ஆர் புவனேஷ், டி கார்த்திக், சிங்கக்குட்டி. நன்றி.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக பாடியாது.
நீ பாடும்போது எனக்கு அப்படியே குருணம் இருந்த கபட்டில் வச்சது மாதிரி தான் இருக்கு.
எனக்கு இதான் அரைச்ச அப்படி மாதிரி நீ போடா.
போடா.
எதுல எதுல ரெண்டு பேரும் எதுலன்னு சொல்லாமலே சொல்லி.
என்ன
ஐயோ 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 ஐயோ
பொறுமசாமி பொறுமசாமி, ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி
என்ன நீ எதுக்கு தலையிடுற?
பொறுமசாமி.
ஏன் தலையிடுற?
ஐயோ ஐயோ.
ஏ நீ ஏய் உரியா விளக்குறியா?
கபடு விடலாம், இது பண்ணிட்டு போயிருவேன்.
என்ன பண்ணுவீங்க?
பொக்குலிங்க பொக்குலிங்க. என்ன
ஐயோ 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 ஐயோ
விடுமா, நான் இழுத்த மாதிரி என்ன திருத்துற?
ஆத்தா போறேன். என்ன என்ன அண்ணன் நொன்ன
ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே, நீ படுது. என்ன என்ன
என்னடா இது பஸ் ஸ்டாண்ட்ல வெள்ளரி விற்கிற மாதிரி அண்ணன் என்ன என்ன ஒரு மிஞ்சி வாங்கிக்கங்கன்னு சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
நீ சட்டையை விடு.
என்ன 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 சிகப்பு சட்டக்காரனே,
ஏய் நீ பனியனை விடு. இருமா, நான் சப்பு சப்புன்னு உங்களை காங்கிரீட் அடிச்ச மாதிரி அடிச்சு போறேன். அப்புறம் விட்றா.
எதுக்கு வையிற? அண்ணே விட்றா,
ஏய் விட தெரியாம தான் இருக்கேன். இருமா விட்றா.
அண்ணே நீ விட்றா.
அந்த பிள்ளை விட சொல்லுது, விடுறா.
அட விடுங்கடா.
ஊரான ஊருக்குள்ள
ஒன்ன
ஊரான
ஓடுதுவா ரெட்ட குதிரை.
ஏன் ஒத்த குதிரை ஓடாதா?
இந்த அகராதி மாதிரி தானே உள்ள உன்னைய திருகிட்டு அரைஞ்சேன். நல்ல ஒரு ஒட்டு மயிறு
யாருக்கு
மணமணக்குது சின்ன குயில் தந்தானே தந்தானே தந்தானே.
தந்தானே தந்தானே தந்தானே.
தம்பி 2 இன்ச்சு பூரேன்.
பாத்தி
பாரு, என்னைக்காவது ஒரு நாள் இதுல அடிபட போகுது.
ஏய் நல்ல ஆம்பளை, அதே குதி இங்க குதி.
ஐயோ கீழே என்னமோ தெரியுது.
நாங்களே ஆடுவேன்.
அந்த
நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட மாட்டிக்கிட்ட
என்ன பண்றாப்புல?
மண்ணள்ளி டோசர் பண்றாரு.
டவுசர பண்றாரா?
இவ திருந்த மாட்டாடா.
இல்ல நீ சொல்றது எங்க ஆளுல.
இது என்ன ஆட்டம் ப்ரோ? இங்க வாங்களேன். இது என்ன ஆட்டம்? அந்த லிரிக்ஸ் அந்த ஸ்டெப்பு வேற வேற லெவல் ப்ரோ.
ஐயோ எனக்கு உள்ளது மறந்து வரும் போல.
இது உங்களுக்கு இது குருநாதர் யார்கிட்ட கத்துன்றீங்க?
ஜேசிபி ஆட்டம்.
ஜேசிபி ஆட்டோவா? என்னையா உளறாப்புல?
காலையில் 4 உளுந்த வடை மட்டும் நக்குன மாதிரி திங்கிற ஆட்டத்தை பாருந்தா
ஏ என்ன மனுஷன், உனக்கு அப்படிதான் திங்க தெரியுமா? எடுத்து திங்க தெரியாதா?
பூரா கடிச்சிருச்சு,
பூரா கடுத்தா மறந்தா தேய்ச்சி விடுடா.
யாருக்கு கடிச்சு பிடிச்சு போறான்?
பூரா கடிச்சிருச்சு, கிண்ணி கோழி எங்கே போச்சு?
இப்படி ஒரு பாட்டு இல்லை,
அப்படியே பாட்டு.
இப்படி ஒரு பாட்டு நான் கேட்டதே இல்லையே.
ஏ இது பாட்டு தான், எசையை கரெக்டாக கொண்டு வந்துருவேன்.
ஆ
பூரா கடிச்சிருச்சு கிண்ணி கோழி எங்கே போச்சு?
என்ன
பூராங்கடிச்சிருச்சே கிண்ணு கோழி எங்கே போச்சு?
இதே வெள்ளிக்கிழமைனா உன்னை கந்தர உலமா பண்ணியிருப்பேன். இன்னைக்கு வியாழக்கிழமை.
எதுக்கு கத்திரிக்கோல்ல பண்றீங்க?
ஆமா, வியாழக்கிழமை வரதா இருக்காரு.
கத்திரிக்கோல்ல பண்றேங்கிறாரு. கத்திரிக்கோல்ல பண்றேங்கிறாரு.
என்னடா ஏ
அப்புறம் வாங்கிக்கிறேன்.
நரம்பு அழகான பொண்ணுகிட்ட போய் எப்படின்னு எப்படின்னு கண் நரம்பு தளர்ஞ்சாடா.
ஏன்
ஏய், என் மாமனை மாதிரி பண்ண முடியுமா?
அவரு அப்போ ஒரே புடுங்க புடுங்க எறிஞ்சு.
இன்னொரு ஜென்மம் பிறந்து வரணும் என் மாமனை மாதிரி பண்றது.
ஆமா, உன் மாமே மதுரை வீரன், என் மயிர புடுங்குன தூர.
சீச்சி, அதெல்லாம் பண்ணல.
பாட்டு பாடு, பாடுவே பாடு.
மூணு மூலம் மல்லிகை பூ.
அவன் முட்டை கண்ணா பாக்குதடி.
எப்ப பார்த்தாலும் பார்த்தியா உன் செவத்தை பூசுறதுலே இருக்கான் பாரு அவன். சிங் சிங்.
தீரநுடி தீரநுடி சின்ன
சிச்சி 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 முகரே பாருங்க.
சரியா என்ன தெரியுமா சொன்னேன்?
அவன் சொன்னது என் காதுல படுத்துருச்சு, நீ மூடு.
சீச்சி சீரன்னு சின்ன இப்படி சொல்றேன், அந்த இப்படி சொல்றேன் அவன்.
சீ கரும தத்திரி எப்படி
புளிய கொட்டை பல்லழகி.
என்னது புளிய கோட்டையா?
ஏய் மொச்சக்கொட்டை பல்லலை தான்டா.
ஆட மொட்டை நாக்கு முண்டை.
என் மொத்தைக்கு ஒரு கொட்டை இருக்கும் போது புளியக்கு ஒரு கொட்டை இருக்கும்.
மிஸ்டர், தயவு செஞ்சு உங்க எச்சி தெரிக்காம பேசவும், இல்லை என்றால் வாயில துணியை திணித்து அடிப்பேன் உன்னைய.
நீ வாயில என் துளிய தின்னி நானும்
ஏ அந்த கீரை முட்டை என்னடா அப்படி படுத்திருக்கு, மாவிளக்கு எடுக்கிற மாதிரி. அவன் வெதர்ல பிரிக்க தெரிச்சாரடா இவன். அது வேற வேந்தா.
வயிற்று போவன் கேட்கிறாப்ல மச்சான்.
ஆடி மாதம் காத்தடிக்க அடி கொஞ்சம் தத்தனைக்க
போடு மாடே மாகுயிலே.
என்ன நடந்துச்சு நான் பார்க்கலையே.
கலந்ததுக்கே மாசம் ஆயிட்டியா?
என்னைக்காவது உறிஞ்சு விட்டு முண்டமா போற.
இல்ல, நான் நீன்னு நினைச்சு ஒரு நாளைக்கு எதை என்ன ஏதோ
உன்னைய தூக்கி போட்டுரு. ஒன்றும்
ஐயோ, அந்த நாள் கிடைக்குமா?
முதல்ல பாசமா பேசுவப்பெல்லாம் வயிறு நான் வீட்டுக்கு போறேன்.
நீ இங்க வாரேன். அவன் எங்க இங்க வரும் நல்லா படுத்து கிடக்கு. அவன் குளூர்ல இருந்தா பிரியாணி.